இந்த சேனலில் வரும் வீடியோக்கள் அனைத்தும் நேபாளம் நாட்டுக்கு மட்டுமே பொருந்தும். இது நேபாளம் லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்குக்காக மட்டுமே இந்த வீடியோ வீடியோ பதிவிடப்படுகிறது. No betting here. All the videos on this channel for Nepal country only. This is Nepal lottery prediction only. There is no gambling here. This video is postable for entertainment purpose only. This is only free guessing. This video is only guessing, no betting, just entertainment only. Free guessing, just entertainment only. Welcome to our channel friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends. Welcome to A I calculations. A I to K L calculations தெளிவாக சொல்லியிருந்தோம். கேஎலுக்கு தனியாகவும் டிஆருக்கு தனியாக தருவோம். சேனல் நேம் வந்து ஏஐ கால்குலேஷன்ஸ். இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு நாலு. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா triple nine six double nine வந்திருந்தது, சரிங்களா? அறுநூற்றி தொண்ணூத்தொம்போதுன்னு வந்திருந்தது. ஸோ இன்றைக்கி நியூ இயர், சரிங்களா? நியூ இயர் அன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளால் வீடியோ கொஞ்சம் போட முடியலைங்க, சரிங்களா? ஒரு ரெண்டு ஒரு நாளாக வீடியோ போட முடியல. இருந்தாலும் நான் லேட்டாக வந்து விஷ் பண்ணிக்கிறேன். ஸோ எல்லாத்துக்கும் வந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், சரிங்களா? இந்த வருஷம் நல்ல வருஷமாக அமைய வாழ்த்துறேன். நம்மளும் நல்ல ஒரு நல்ல நல்ல ஒரு முறையில் ஒரு guessing எடுத்து கொடுப்போம். எல்லோரும் வந்து எல்லாத்துக்கும் வந்து அது வெற்றி அடைய நம்ம வாழ்த்துறோம், சரிங்களா? ஸோ இப்போ ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தொம்போது ஆறுநூற்றி எழுபத்தஞ்சு, சரிங்களா? ஏன்னா நம்ம இப்போ ஒரு மூணு நாள் நாலு நாளாக ஒரு வீடியோ போடல. நம்ம வீடியோ ரெகுலராக போட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு கண்டினியூட்டி இருக்கும். ஸோ அந்த கண்டினியூட்டியில் நம்ம அடித்து சொல்லலாம், இன்றைக்கி வந்து நம்ம த்ரீ டி வின் பண்ணுவோம், நேற்று இப்படி மிஸ் ஆகிருக்கு, பவரில் இப்போ இருக்குது, ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக இப்படி வரும் அப்படின்ற ஒரு இது வந்து நமக்கு கருத்து வந்து நிறைய இருக்கும் சொல்லுவோம். ஸோ இப்போ ரெண்டு ஒரு நாளாக வீடியோ போடாதனால ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்பயும் எடுக்கிற மெத்தட், எப்பயும் பண்ணுற ஹார்ட் ஒர்க் தான், சரிங்களா? அந்த ஹார்ட் ஒர்க்கிங்கில் தான் எடுத்து கொடுப்போம். பட் இருந்தாலும் வந்து நீங்கள் இன்றைக்கி நாளைக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸ்லோவாக ப்ளே பண்ணிக்கோங்க, கம்மியாக லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ அதை என்னோடய வேண்டுகோள் அது. இப்போ இன்னொரு வேண்டுகோள் உங்களுக்கு, சரிங்களா? ஒரு ரெண்டு நாளைக்கு நம்ம வீடியோ கண்டினியூட்டியாக போடும்போது தான் இதாகும். ஸோ அதுக்கு தான் நான் உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், ஒரு அப்ளிகேஷன் மாதிரி உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன். எந்த மாதிரினா என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் எந்த மாதிரி ஒரு சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு என் சேனல் லைக் பண்ணுங்கள், சரிங்களா? ஒரு பதினோராயிரம் பேர் பன்னெண்டாயிரம் பேர் பக்கமாக பன்னெண்டாயிரம் பேர் இருக்காங்க, சரிங்களா? ஒரு அறுபது எழுபது பேர் தான் கம்மியாக இருக்காங்க. ஆயிரம் பேர் தான் பார்க்குறீங்க. அந்த ஆயிரம் பேர்த்தில் நூறு லைக் தான் வருது அப்படின்றதுனால தான் நாலஞ்சு நாளாக வீடியோ போடல, சரிங்களா? ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் இப்போ நம்ம வீடியோ போடல அப்படின்னா ஒரு பத்து பேர் வந்து ஏன் வீடியோ போடல, கொஞ்சம் வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் பார்க்குறது ஆயிரம் பேர், சரிங்க.
நான் சொல்கிறேன், அதாவது மினிமம் ஆயிரம் பேர் பார்க்குறாங்க. ஸோ அவங்க வந்து அவங்ககிட்ட நான் கேட்குறது காசோ பணமோ கேட்கலைங்க. நம்ம ஜஸ்ட்டு கேட்குறது என்னென்னா ரெண்டே ரெண்டு சப்போர்ட், லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய guessing நல்ல ஒரு வின்னிங் நல்லா எடுத்து கொடுக்குறோம். ஸோ அதுக்கு ஒரு ரெஸ்பெக்டிவ் ஒரு மதிப்பளிக்கிற விதமாக வந்து நீங்கள் எனக்கு வந்து ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். இந்த வீடியோ கே பார்க்கும் போதே பண்ணலாம். லைக் பண்ணுறது ஒன்றும் தனியாக போய் செட்டிங்ஸ்லாம் அந்த மாதிரி பண்ணலாம் இல்லைங்க, டேரெக்டாகவே பண்ணலாம். சரிங்களா? ஒரு பட்டன் கீழே இருக்கும், அப்படியே ப்ரெஸ் பண்ணி விடுங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்குங்க. கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? அதில் ஷேர் பண்ணி விடுங்கன்னா அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எது நீங்கள் பிஸி டைமில் உங்களால் யூஸ் பண்ண முடியலனா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அதை எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. ரெண்டாவது ஒன்று, அந்த வீடியோ ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் வந்து டிஸ்கஸ் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக அந்த ஃபைவ் இது மேட்ச் பண்ண சொன்னோம் இல்லைங்களா, அந்த மேட்ச் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் சொல்லிடுறோம். சரிங்களா? அடுத்தது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேளுங்க. ஒரு பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் அந்த ரேஞ்சில் தான் வீடியோ எப்பயுமே வரும். ஸோ அப்போ அந்த ஒரு பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் ஒதுக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரரூவா வின்னிங் அப்படின்ற அளவுக்கு இருக்கும். நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வெற்றி வாய்ப்பை ஸ்கிப் பண்ணிடுவீங்க. இன்னொன்று ஒன்று சொல்லிக்கிறோம், நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு guessing எடுத்து கொடுப்போமுங்க. சரிங்களா? எம்சி guessing குரூப் வந்து நம்ம எப்பயுமே எல்லா மாதமும் ஒன்றாந்தேதி டு எல்லா மாதம் நாலாந்தேதி க்ளோஸ் பண்ணிட்டு அஞ்சாந்தேதி புதுசாக ஓப்பன் பண்ணுவோம். சரி, இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் வந்து ரிமைண்ட் பண்ணி விடுவோம். சரிங்களா? எம்சி guessing குரூப் வந்து நம்ம நாலாந்தேதி ஓப்பன் பண்ணுவோன்றதுக்கு. ஸோ உங்களுக்கு அதில் வந்து ஒரு விருப்பம் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எப்படி அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை தெளிவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறமா எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கை நீங்கள் மேட்ச் பண்ண முடியும். அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம். சரிங்களா? அப்போ தான் முழு வின்னிங் வரும். ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம டெய்லி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி daily A B C full winning daily A B C full வின்னிங்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி தான் நம்ம வின்னிங்கும் வாங்கியிருந்தோம். அதுக்காக சொல்கிறோம், கொஞ்சம் எல்லோரும் எம்சி guessing குரூப்பும் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி உண்டான guessing பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று எட்டு ஒன்பதுன்னு கொடுத்துருக்கோம். பி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு ஜீரோ மூணு கொடுத்துருக்கோம். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்பது ஒன்பது ரிப்பீட் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இப்போது ஆறு ஜீரோ ஏழு இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இதில் எல்லா நம்பரும் கொஞ்சம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், ஒரு ஜீரோ ஒன்பது ஏழு நாலு அப்படின்ற நம்பர், ஒன்று அப்படின்ற நம்பர் அதிகப்படியான இடத்துல இருக்கும். சரிங்களா? ஸோ இதில் நமக்கு எது இம்பார்ட்டன்ஸ்ன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருவோம். அப் எப்பயுமே மூ ஃபஸ்ட்டு மூணு நம்பர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒரு மூணு நம்பர்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் என்ன இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, எந்த மாதிரி அமைஞ்சிருக்கு, ஸோ அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்து நம்ம வந்து இப்போ சொல்லுவோம். சரிங்களா? பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் வந்து ஒரு ஒன்றாம் நம்பர். சரிங்களா? ஒரு ஒன்றாம் நம்பர், இந்த நாலு நம்பர், இந்த மிஷின் நம்பர் வந்தப்பறம் பார்த்துக்கலாம். இந்த ஒன்பது ரிப்பீட் அப்படின்றதுக்கு அப்புறம் நம்ம போகலாம். சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா அடுத்தது ஒன்று ஜீரோ. சரிங்களா? ஒன்று ஜீரோ ஏழு, ஒன்று ஜீரோ ஏழு ஆறு போகலாங்க. இந்த ஒன்பதாம் நம்பர் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஒன்பதாம் நம்பர் அல்லது எட்டாம் நம்பர். சரிங்களா? இது வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு வேளை ஜீரோ அடிக்குது அப்படின்னா நம்ம இந்த நம்பர் எடுத்துக்கலாம். சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம் நம்ம. ஸோ அதுக்காக வந்து வெயிட் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்காக தான் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க சொல்கிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாம் நம்பர். சரிங்களா? அது பி போர்டில் ஒரு நாலாம் நம்பர் ஷோராக இருக்குது பாருங்கள். ஒன்றாம் நம்பர் ரெண்டுலேயும் கொடுத்துருக்கோம். ஸோ ஒன்றாம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான நம்பர். சரிங்களா? ஒன்றாம் நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன். அதேமாதிரி இதில் ஒன்பதாம் நம்பர் தனியாக கூட எழுதி போட்டுருங்க. ஒரு ஒன்பதாம் நம்பரும் இம்பார்ட்டண்டான நம்பர் தான், ரிப்பீட். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. சாரி ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி மார்க் பண்ணுறேன் நான். ஆறாம் நம்பர் தவிர மீதி நம்ம போகலாம். ஸோ ஆறு எட்டு அப்படின்ற ஒரு இது நீங்கள் வச்சுக்கோங்க. நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறமா அதை பார்த்துக்கலாம். இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா நாலு நாலு, இங்கேயும் நாலு இம்பார்ட்டன்ட், இங்கேயும் நாலு இம்பார்ட்டன்ட், ஒன்று ஒன்று ஒம்பது இருக்குது. அந்த மாதிரி தான் கொடுத்துருப்போம். நாலு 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 ஒன்பது நாலு ஒன்று. சரிங்களா? ஸோ அதுக்கு அப்படியே அந்த நாலுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாம் நம்பர் வந்திருக்கும். அதனால் வந்து நம்ம ஏழு ஏழு ஒன்பது ஏழு ஜீரோ ஏழு கொடுத்துருக்கோம். அதேமாதிரி ஏழு நாலு ஜீரோ ஜீரோ அஞ்சு ரெண்டு ஒன்று ஒன்று ஜீரோ மூணு ஒன்பது ஒன்று. சரிங்களா? ஒன்பது ஒன்று கொடுத்துருக்கோம். இப்போ ஜீரோ ஜீரோவும் கொடுத்துட்டோம், ஒன்று ஒன்றும் கொடுத்துட்டோம். எப்பவுமே நம்ம டபுள்ஸ் கொடுக்குறதால தான் அடிக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால தான் இது ரெண்டையும் சேர்த்து இங்கே கொடுத்துருப்போம், இது ரெண்டையும் சேர்த்து இங்கே ஜீரோ ஒன்று எட்டு நாலுங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஏபிபிசிஎஸ்சி அமைஞ்சிருக்கு. ஸோ நல்ல ஒரு வின்னிங் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. எப்பயுமே நமக்கு இதில் வந்து ரெண்டு பேர் பாஸ் ஆகும். அதனால் அதை எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. அடுத்து நம்ம ஆல்பர்ட் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி உங்கள்கிட்ட சப்போர்ட் நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்து ஷேர் பண்ணுங்கள். அதாவது உங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்கக்கூடிய guessing, அதாவது எம்சி guessing குரூப்பில் நம்ம கெ guessing எடுத்து கொடுப்போம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம். சரிங்களா? அந்த மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுப்போம். அதை நீங்கள் மேட்ச் பண்ணணும் அப்படின்னா வேறு வழியே இல்லைங்க. வீடியோவை தெளிவாக கேளுங்க. சரிங்களா? தெளிவாக கேட்டு புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் முடியும். அதேமாரி நம்ம எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா மாதத்தில் எப்பயுமே எம்சி guessing குரூப் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் சாரி அஞ்சாந்தேதி நாலாந்தேதி க்ளோஸ் ஆயிருங்க. சரிங்களா? இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. இன்னும் ரெண்டு நாளில் க்ளோஸ் பண்ணிடுவோம். புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாந்தேதியிலேருந்து வேறு இதில் தான் அங்கே வரும். அதை எல்லோரும் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இப்போ ஆல்பர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்பர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எட்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் அதிகப்படியான கணக்கில் போகிறோம். ஒரு நாலாம் நம்பர் இதில் தான் ஒரு த்ரீ வந்து அதிகபட்சமான கணக்கில் வருது. சரி, அதிகப்படியான கணக்கில் நமக்கு வரக்கூடிய கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு நாலு ஒன்று பேர் தான் அதிகமாக வருது. நம்ம நாலு ஒன்றை பற்றி மேலே பேசியிருப்போம். சரிங்களா? எட்டு ஒன்பது கொடுத்துருப்போம். அதை விட்டிங்க அப்படின்னா ஒரு ஜீரோ. ஸோ இதுலேருந்து கன்ஃபார்மாக வந்து நமக்கு ஒரு த்ரீ அமையும். அந்த மாதிரி தான் நமக்கு இருக்குது. ஸோ இதை தாண்டி போகிற பட்சத்தில் தான் நம்ம ஒரு ஏழாம் நம்பர் போகலாங்க. அந்த நாலுக்கு பதிலாக ஒரு ஏழாம் நம்பர் போகலாம். ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்க நம்பர் தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். இதை வந்து பெருசாக யாரும் கன்சி க கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ஏன்னா ஆல் போர்டில் இவ்வளோ நம்பர் தராங்கன்னு. சரிங்களா? ஆல் போர்டில் இந்த மூணு நம்பர் தாங்க முக்கியம். சரிங்களா? நம்ம சொல்கிறது இந்த மூணு நம்பரில் ரெண்டு நம்பர் இருக்கும், ஒரு நம்பர் இதுவோ அதுவோ மாறுன்றதை தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்காக அந்த வார்த்தையும் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் friends. So three D numbers அப்படின்றது நம்ம என்ன four D five D six D எது வந்தாலும் எடுத்து கொடுத்துருப்போம். ஸோ அந்த பேரில் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழு எழுநூற்றி ஏழுன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? நாற்பத்தி ஏழு எழுநூற்றி ஏழு, எண்பத்தி அஞ்சு ஜீரோ எழுபது, அறுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எழுபது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ஜீரோ ஏழு பேர் இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ மூணு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. சரிங்களா? ஜீரோ மூணு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இருக்கும், இங்கேயும் இருக்கும். அதேமாதிரி இந்த பேரும் எடுக்கலாங்க. ஜீரோ முப்பத்தி ஒம்பது தொள்ளாயிரத்தி முப்பது. சரிங்களா? கொடுத்துருப்பேன். அப்படி இல்லைன்னா நான் எழுதுறேன். சரி, இங்கேயே கூட எழுதிடுறேன் நான். சரிங்களா? தொள்ளாயிரத்தி முப்பது ரெண்டு டைம் எழுதினாலும் தப்பு கிடையாது. இருந்தாலும் ஒரு ஷார்ட்கட் மாதிரி சொல்கிறது தானே. அதேமாதிரி ஜீரோ அறுபத்தேழு ஒன்று ஒன்று ஏழுங்க. சரிங்களா? ஒன்று ஒன்று ஏழு, அந்த ஒன்று ஒன்று பேர் இதனால தான் நம்ம மேலே எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதுவும் ஒரு ஃபாலோயிங் நம்பர்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜீரோ எழுபதுன்ற நம்பரையும் நம்ம துரத்திட்டு இருக்கோம். ஏழ்நூறு நானூறு அந்த மாதிரியான பேர். ஸோ அதையும் நம்ம மார்க் பண்ணிடலாம். அடுத்து ஐநூற்றி இருபத்தெட்டு மார்க் பண்ணி வைக்கிறேன். கீழே வரப்போ நான் சொல்லிடுறேன். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு ஐநூற்றி இருபத்தி அஞ்சு. சரிங்களா? ஐநூற்றி இருபத்தி அஞ்சு அதையும் மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து ரிப்பீட்டாக வருது, ஒரு ஃபைவ் ஃபைவ் பேரில் அது வருது. அதேமாதிரி ஐநூற்றி இருபத்தெட்டும் ஒரு ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? ஐநூற்றி இருபத்தெட்டு மேலே நம்ம எல்லாமே முழுக்க முழுக்க நாலு நாலு தான் கொடுத்துருந்தோம். ஸோ அதில் வந்து ஒரு த்ரீ டி வரணும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரியான பேர் தாங்க அந்த த்ரீ டி அமையுது நமக்கு. நம்பர் நாலு நாலு ரெண்டு. சரிங்களா? நாலு நாலு ரெண்டு, நாலு நாலு ஒன்று, நாலு எட்டு நாலு. சரிங்களா? இதுவும் பார்த்து இது ரெண்டுமே ஃபாலோயிங் நம்பர்ஸ் தான். அதனால் அதை வந்து நான் டிக் பண்ணுறேன் நான் உங்களுக்கு கட்டம் போட்டதுனால. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஐம்பத்தி மூணு, ஜீரோ எழுபத்தி மூணு, முந்நூற்றி எட்டு. இதை தான் தொள்ளாயிரத்தி முப்பதுன்னு இங்கே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அது உள்ளே வருது, பட் அந்த பேர் அதிகப்படியான கணக்கில் வருது.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி எழுபத்தி நாலுங்க. சரிங்களா? கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏற்கனவே மேலே நம்ம ஜீரோ எழுபது கொடுத்துக்கிறோம், இங்கே ஜீரோ ஜீரோ ஏழு கொடுத்துருக்கோம். கணக்கில் வச்சுக்கோங்க. இது ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டண்டான நம்பர். ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுறேன். அதில் இதெல்லாம் நம்ம மார்க் பண்ணியிருப்போம், ரிப்பீட்டட் நம்பர். சரிங்களா? அதேமாதிரி எழுபது அல்லது அதாவது ஏழ்நூறு அல்லது நானூறு அந்த பேர் வரணும் அப்படின்னா இப்படி தான் வரணும், ஜீரோ நாற்பது. அதேமாதிரி மூணு ஏழு பேர் இல்லைன்னா ஏழு மூணு பேர் பார்த்துக்கோங்க. அதை நம்ம மேலே கொடுக்கல, த்ரீ டியில் அமைஞ்சிருக்கு, அதனால் எடுத்து அதை பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்கிறோம் நம்ம. சரிங்களா? இதுக்காக தான் வீடியோவை தெளிவாக பாருங்கள். மிஷின் நம்பர் வந்தப்புறம் கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணுறதுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ நூற்றி ஐம்பத்தி ஆறு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டுங்க. இந்த நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஒரு ஃபாலோயிங் நம்பர், எல்லாத்துக்கும் தெரியும். தொள்ளாயிரத்தி முப்பது சொல்லிட்டோம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு, ஸோ தொள்ளாயிரத்தி இருபது அந்த மாதிரியான ஒரு பேர் இருக்குது. இதிலேருந்து தான் அதனுடைய ஏழுக்கு பதிலாக ரெண்டு. சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும் நூற்றி அறுபத்தி ஒன்பது. ஸோ நாலு ஒன்று அந்த மாதிரி வந்துச்சு. ஒன்று ஒன்றுன்னு வந்ததுனால இந்த பேர் எடுத்து கொடுத்துருக்கோம். எழுநூற்றி அறுபத்தி நாலு. சரிங்களா? எட் நாலு நாலுன்னு வரப்போ அதனுடைய கட் நம்பர் ஏழு ஏழு அப்படின்ற மாதிரி போகலாங்க. அந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி என் சேனல் கொஞ்சம் ஒரு ரெக்வஸ்ட்டு, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சரிங்களா? அந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதேமாதிரி என்ன அது வந்து என்ன மோட்டிவேட் ஆகும், ரெகுலராக வீடியோ போட வைக்கும். சரிங்களா? இப்போ கூட நான் என்ன சொன்னேன்னா, ரெகுலராக வீடியோ போடாதனால ஒரு ரெண்டு நாள் கழிச்சு யூஸ் பண்ணிக்கோங்க, எடுத்து பயன்படுத்திக்கோங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம் இந்த கெஸ்ஸிங்க. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம், ரெண்டு நாள் வெயிட் பண்ணி பண்ணணுன்றதுக்காக சொல்கிறோம். ஒரு கண்டினியூட்டி வரணும் அப்படின்னா எல்லோரும் விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு லைக் பண்ணுங்கள். அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன், நான் இந்த விஷயம் சொல்லிக்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக வந்து பாருங்கள், கேளுங்க. சரிங்களா? அப்போ தான் machine number guessing, machine number வந்ததுக்கப்புறம் ஒரு guessing எடுத்து கொடுப்போங்க இதில். சரிங்களா? அதில் யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ அதை எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஸோ மிஷின் நம்பர் guessing குரூப்பில் யூஸ் வேணுங்கிறவங்க, அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.